In the quiet of the morning,
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே.
when the world is still and calm, I hear a voice within my heart, like a gentle healing balm. Fear not the path before you, nor the questions in your mind. For if I myself am your teacher,
எத்தனை மாதங்களாய் நடத்தி வந்தீரே, எங்களை பாதுகாத்தீரே, எங்களை போஷித்தீரே, எங்களை கரம் பிடித்தினீரே. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா.
all wisdom you will find. Taught by the divine, where truth and light reside. With God as my teacher, there's no need to hide. Knowledge flows like rivers, insight like the dawn. With His hand to guide me, I'll never be withdrawn.
இந்த திறப்பில் ஆறு மணி நேர உபவாச ஜெபத்தில் வந்து நிற்கிற என்னையும் கொண்டு என் குடும்பத்தில் ரட்சிப்பு வரட்டும். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். வேடிக்கை பார்க்க வந்த சகேயுவை கொண்டு அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது உண்மையானால், திறப்பில் நின்று ஜெபிக்க வந்த என்னை கொண்டு என் வீட்டுக்கு ரட்சிப்பு வரட்டும்.
In the pages of His Word, where the ancient truths unfold,
உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. நீங்கள் விசேஷித்தவர்கள், படைப்பிலே விசேஷித்தவர்கள், பராமரிப்பிலே விசேஷித்தவர்கள், பாதுகாப்பிலே விசேஷித்தவர்கள், கடைசியாக பரலோகத்திலே நீங்கள் விசேஷித்தவர். ஹல்லேலூயா.
every lesson learned is priceless, more precious than pure gold. He opens up the scriptures and writes them on my heart.
வணக்கம், என் பேர் ஞானசேகரன். நான் ஒரு ஹிந்து. ஆனால் என் மனைவி ஒரு கிறிஸ்டினாக இருந்தாலும் இன்னைக்கு இந்த மாதிரி எழுதி போட்டிருக்காங்களே ஐந்து முறைகள், அதோட அற்புதத்தை இன்றைக்கி நான் கண்ணில் க பார்த்துருக்கேன். இன்றைக்கி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட எல்லோரும் எழுந்து ஜபம் பண்ணலான்னு சொன்னாங்க. ரொம்ப நேரம் என்னால் நிற்க முடியாது. ஆனால் அந்த ஜபம் பண்ண ஒவ்வொரு நொடியும் என் கால் வலிகள் எல்லாம் தூய்மையாக்கி இந்த சபத்துக்கு ஒரு அற்புதமாக அமைச்சது.
ஆமென்.
அதுக்காக நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
With every step I take, He's been there from the start. Taught by the divine, where truth and light reside.
With God as my teacher,
இந்த திறப்பின் வாசல் உபவாச ஜெபத்துல ஆறு மணி நேரம் காத்துட்டு பல வருஷமாய் பல காரியத்துக்காக தேவ சமூகத்துல காத்திருக்கிற உங்களை பார்த்து சொல்றா, இனி கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற மகிமையான காரியங்களை நீங்கள் கண்கள் காணும் போது உன் மதில் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது, உன்னை உள்ளம் கையில வரைந்து வைத்திருக்கிற, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நான் உனக்கு செய்ய போற காரியங்களை பார்த்து நீ சொல்லுவ, காத்திருக்கிற நீ பாக்கியவான் பாக்கியவதி.
there's no need to hide. Knowledge flows like rivers, insight like the dawn. With His hand to guide me, I'll never be withdrawn. When the world seems confusing and the answers hard to find, I turn to the divine with an open, seeking mind. For every mystery is unveiled, every shadow cast aside. When God Himself is teaching, His wisdom will abide. No book or earthly scholar can compare to what He gives. For in His presence knowledge grows, and in His truth we live. He leads me through the valleys, He lifts me to the heights, and in His light of wisdom, I walk with clearer sight. Taught by the divine, where truth and light reside. With God as my teacher, there's no need to hide. Knowledge flows like rivers, insight like the dawn. With His hand to guide me, I'll never be withdrawn. So I rest in His instruction, with faith as my guide. For if God Himself is teaching, there's no truth I'll be denied. In His endless wisdom, my soul finds its way. Taught by the divine, I walk in light each day.